திமுகவுக்கு விசிக முட்டுக் கொடுப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறும் கருத்துக்கு பதிலளித்த திருமாவளவன், அசுர பலத்தோடு இருக்கும் திமுகவுக்கு விசிக ஏன் முட்டுக் கொடுக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். சாதி ஒழிப்பை, சமத்துவத்தை ஏற்காத சிலர் இந்த மண்ணில் வளர வேண்டும், வலுப்பெற வேண்டும் என நினைப்பதை ஏற்க முடியாது என்று பேசினால் சில அற்பர்கள் திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பதாக கூறுவதாக திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
உங்களுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி. அப்போது ஏடிஎம்கேவை நீங்கள் வந்து காலி பண்ணுறது தான் உங்கள் நோக்கம், இதுதான் உங்கள் ஹிடன் அஜெண்டா, அவங்கள தூக்கி போடணும்னு. அந்த விவரம் தெரியாமல் அதிமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறது தான் நம்ம கவலை. அதான் அடிக்கடி சொல்கிறோம், நீ வந்து ஒரு உன்னுடைய இண்டிபெண்டன்சியை காப்பாற்றிக்கிங்க, தனியாக நில்லுங்க. உங்களுக்கு இன்னும் தனியாக அந்த அம்மா இல்லாத நேரத்திலே அறுபத்தஞ்சு இடத்துல வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. உங்கள் ஓட் பேங்க் இன்டாக்டாக இருக்குது, அப்படியே காப்பாற்றிக்கிங்க அதை. டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு மாற்றி விட்றாதீங்க, அது நல்ல அரசியல் இல்லை. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம அப்பப்போ சொன்னால் நீ யார் இதை பற்றி கேட்கன்னு கேட்குறாங்க அதிமுகவில். நீங்கள் எலக்டோரலாக எப்படி வேணாலும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பை ஏற்காதவர்கள், சமத்துவத்தை ஏற்காதவர்கள், பெண் உரிமையை விரும்பாதவர்கள், இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் என்று விரும்புவதை, அதற்கு முயற்சிப்பதை, அதற்கான அரசியல் நகர்வுகள் செய்வதை எப்படி நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதுதான் பிரச்சனை. இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நாம் திமுகவுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான். ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்குறாரு முட்டு கொடுக்குறாரு. டிஎம்கே கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போகிறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும். ஒரு பொருள் சா இந்த செவரு சாய பொதுவாக சாய போகுதுன்னா போய் முட்டு கொடுத்து நிப்பாட்டுவான் சாயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ சாயும் நிலையில் இருக்கிற ஒரு இயக்கத்திற்கு தான் முட்டு கொடுக்க முடியும். அது வந்து ஒரு அசுர பலத்தோட ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிற கட்சி, ஆறாவது முறையாக ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிற கட்சி. அந்த கட்சியை எவன் எவனோ எதிர்த்து பார்த்து அவன் எல்லாம் போய் சேர்ந்துட்டான், காணாமல் போயிட்டான், கரைஞ்சி போயிட்டான். அந்த கட்சி அவங்களை எதிர்கொள்றதுக்கு வலிமையுள்ள கட்சி. அதுக்கு போய் நாம ஏன் முட்டு கொடுக்கணும்? நாங்கள் ஏன் தலையிடுறோம்னா, நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம், திமுக பேசுங்கிறதுக்காக நாங்கள் அந்த அரசியலை பேசாமல் இருக்க முடியாது. நாங்களும் பேசுகிறோம். நாங்கள் பேசுறது சமூக நீதி அரசியல், நாங்கள் பேசுகிற அரசியல் பெரியாரிய அரசியல், நாங்கள் பேசுகிற அரசியல் அம்பேத்கரிய அரசியல்.